சுவையான சுறாமீன் புட்டு செஞ்சிருவோமா? சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற மீன் துண்டுகளை இட்லி பாத்திரத்தில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆறுனதுக்கு அப்புறமா வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி மீனுடைய தோல் பகுதியும் அதனுடைய முள்ளையும் நீக்கிக்கோங்க. இது ரெண்டுலையுமே மருத்துவ குணங்கள் அதிகம் இருக்குது. இப்போ அந்த மீனுடைய சதை பகுதியை நல்லா பூ பூவாக உதுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்தி 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட ஃப்ரெஷ்ஷாக துருண 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பூ போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் போட்டு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கோங்க. தேங்காய் பூ நல்லா உதிரி ஆனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு உதுத்து வச்சிருக்கிற மீன் பகுதிகளையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. மூடி போட்டு லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. இறங்குறதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி மிளகுத்தூள் தாராளமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இறக்க போகிற சமயத்தில் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறும் கொத்தமல்லி தலையும் தூவி இறக்கிட்டிங்கன்னா அருமையான சுறா புட்டு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.